And welcome the esteemed members of our procession who have graciously taken time to be with us. With great pleasure, I present the procession of dignitaries led by Doctor S. Amuda, Principal of Imayam Arts and Science College, and Doctor R. Prabhakaran, Principal of Idhayam College of Education. They are followed by the esteemed heads of departments. The chairman now escorts the respected chief guest to the stage. The procession of dignitaries proceeds to the stage now. This procession is a testament to the
Pradeep Kumar I A S, District Collector of Trichy, esteemed guest, respected chairman and vice chairman, heads of the departments, faculty members, journalists, graduating students, proud parents, and well-wishers. I extend a warm welcome to you all on this momentous occasion. It's my privilege to announce that today marks the sixteenth graduation day of Imayam Arts and Science.
I am really privileged to have the pleasant task of welcome the distinguished gathering for the fourteenth and sixteenth graduation ceremony on behalf of our Idhayam College of Education and Imayam Arts and Science College. On my own behalf, I warmly welcome the chief guest. Let me extend my thanks to Mister M. Pradeep Kumar I A S, District Collector, Tiruchirappalli, for accepting our request. His presence in the always a moral booster. We are all waiting with full of ebullience to listen to your motivational words. A heartily welcome to
ஏற்பாடு செய்த உங்களுடைய மரியாதைக்குரிய சேர்மன் திரு பெரியண்ணன் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய வைஸ் சேர்மன் திரு பி சிவகுமார் அவர்களுக்கும், இந்த கல்லூரியின் முதல்வர் டாக்டர் எஸ் அமுதா அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெற வருகை புரிந்திருக்கும் மாணவ மாணவிகளின் பெற்றோர்களுக்கும் மாணவ மாணவிகளுக்கும் என் இனிய காலை வணக்கத்தினை மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கிராஜுவேஷன் டே இன்வைட் பண்ணும் பொழுது நான் நினச்ச ஒரு ஒரு வருஷத்தில் ஒரு நூற்றி ஐம்பது இரநூறு பேர் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு, கிட்டத்தட்ட ஆறுநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் வந்து இன்று இங்கு சான்றிதழ் பெற இருக்கிறார்கள். எனக்கு அவர்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கல்லூரி படிப்பு என்பது மிக ஆழமான பல நினைவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு இடமாக இங்கு இருந்திருக்கிறது. நான் வரும்பொழுது கூட உங்களுடைய சேர்மனிடம் பேசிக்கொண்டிருக்கும் பொழுது அவர்கள் தெரிவித்தார்கள், சிறு வயதில் எவ்வளவு கடினமாக கஷ்டப்பட்டு நம்ம வந்து இந்த நிலைக்கு வந்திருக்கிறோம். இங்கே இருக்கக்கூடிய மாணவ மாணவிகள் ஊரக பகுதியை சார்ந்த மாணவ மாணவிகள் நிறைய பேர் இருக்கிறார்கள். முதல் தலைமுறை பட்டதாரிகளும் நிறைய பேர் இருக்கிறார்கள். அவர்களை போன்ற மாணவ மாணவிகளுக்கு எந்த ஒரு சிரமமும் இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் சுற்றளவில் இருக்கக்கூடிய கிராமங்களில் படி பயிலக்கூடிய மாணவ மாணவிகள், பொதுவாக அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் அவர்கள் இங்கே வந்து இங்கு அவர்களுடைய கல்லூரி படிப்பை தொடங்க வேண்டும் என்பதற்காக இரண்டாயிரத்தி ஐந்தில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த கல்லூரி என்று கூறினார்கள். நிச்சயமாக ஊரக பகுதிகளில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு மிகப்பெரிய ஒரு, ஏன்னா ஆக்சசபிள் டு the college வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம வீடு பக்கத்திலேயே, கிராமத்தின் பக்கத்திலேயே வந்து இருக்கக்கூடிய கல்லூரிகளில் நிறைய பேர் வந்து பெற்றோர்கள் வந்து தூரமாக இருந்தால் அனுப்ப மாட்டாங்க. பக்கத்திலேயே இருந்தால் வந்து அவர்கள் கல்லூரிக்கு அனுப்புவார். பொதுவாக பெண்கள், பெண் பிள்ளைகளாக இருந்தால் மிக தூரமாக சென்று படிக்க வேண்டும் என்றால் பெற்றோர்கள் கொஞ்சம் தயக்கம் காட்டுவார்கள். ஆனால் அருகில் இருந்தால் மிக எளிதாக அவர்கள் மாணவ மாணவிகளை அந்த கல்லூரிக்கு அனுப்புவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அது போன்ற இந்த கல்லூரி சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் சுற்றளவில் இருக்கக்கூடிய அனைத்து கிராமங்களையும் வந்து ஒன்றிணைத்து இங்கே மாணவர்களை இங்கே கொண்டு வந்து அவர்களுக்கு அறிவு சார்ந்த விஷயங்களை சொல்லிக் கொடுத்து ஒரு கல்லூரியில் ஒரு பட்டப்படிப்பை முடித்து அவர்கள் சான்றிதழ் பெற உறுதுணையாக இருக்கக்கூடிய இந்த கல்லூரியும் கல்லூரி நிர்வாகத்திற்கும் என்னுடைய பாராட்டுக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நிறைய விஷயங்கள் பெற்றோர்களுக்கு அடுத்து என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். மாணவ மாணவிகளுக்கும் அடுத்து என்ன, காலேஜ் வந்தோம், மூன்று மூன்றாண்டு காலம் காலேஜ் முடிச்சிட்டோம், அடுத்து என்ன வேலை? இங்கே சைடில் உட்காந்துட்டு இருக்க பெற்றோர்கள் அனைவருடைய கனவும் என்னென்னா, படித்து முடித்தவுடன் வேலை, ஏதாவது ஒரு வேலைக்கு செல்ல வேண்டும் அப்படிங்கிறது தான் அவர்களுடைய கனவாக இருக்கும். இங்கே இருக்கக்கூடிய மாணவ மாணவிகள் எனக்கு தெரியல எத்தனை பேர் வந்து இங்கே கேம்பஸில் பிளேஸ் ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே கேம்பஸில் பிளேஸ் ஆகாமல் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு ஒரு சிறிய அறிவிப்பினை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து நம்ம தேடி போகணும். நம்ம கையில் எப்போவுமே வேலை வாய்ப்பு வந்து சேராது. அதற்கான திறனை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக மாதந்தோறும் வேலைவாய்ப்பு முகாம் வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஸோ அதில் கிட்டத்தட்ட ஒரு இருநூறு நிறுவனங்களை சார்ந்த அவர்கள் இன்டர்வியூ பண்ணுறதுக்காக அந்த பர்சனல்ஸ் வருவாங்க. மாவட்ட நிர்வாகம் நடத்தக்கூடிய அந்த நிறுவனங்களில் இருக்கக்கூடிய வேக்கன்சிஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் இருக்கிறது. நீங்கள் வந்து அட்டன் பண்ணாலே போதும், ஏதோ ஒரு நிறுவனத்தில் உங்களுக்கு நிச்சயமாக வேலை கிடைக்கும். அதற்கு உண்டான அறிவிப்பை நம்மளுடைய district employment office district employment ஆஃபீஸில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணீங்கனாலே எந்த தேதியில் எந்த இடத்துல உங்களுக்கு அந்த வேலைவாய்ப்பு முகாம் நடைபெறும் என்பதனை அவர்கள் தெரிவிப்பார்கள். அந்த நேரத்தில் நீங்கள் அந்த முகாமை அட்டன் செஞ்சீங்கன்னா நிச்சயமாக வந்து உங்களுக்கும் ஒரு நல்ல வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும். வேலைவாய்ப்பு நிறுவனங்கள் வந்து பெரும்பாலும் இங்கே வரும்பொழுது அவர்கள் கேட்கக்கூடிய விஷயங்கள், எனக்கு நிறைய காலி பணியிடங்கள் இருந்த போதிலும் சரியான மாணவ மாணவிகள் வந்து எனக்கு கிடைப்பதில்லை அப்படிங்கிறத ஒரு குறையாகவே வந்து சொல்லி கொண்டிருந்தார்கள். சரியான மாணவ மாணவிகள் என்ன, என்னுடைய நிறுவனத்திற்கு லாபம் ஈட்டி தரக்கூடிய வேலைகளை ஒரு மாணவ மாணவியால் செய்ய முடியும் என்றால் அவர்களை தான் நான் தேர்வு செய்ய முடியும், அவர்களுக்கு தான் ஒரு பொசிஷன் கொடுக்க முடியும். எவ்வளவு சம்பளம் கொடுப்பீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது சம்பளம் பிரச்சனையே கிடையாது. திறன் படைத்த மாணவ மாணவிகள் ஐம்பதனாயிரம் இல்லை, ஒரு லட்சம் இல்லை, மாதம் ஐந்து லட்சம் கேட்டாலும் கொடுப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். அப்ப என்ன திறனை வளர்த்து கொள்ள வேண்டும்? கல்லூரியில் படித்து முடித்தவுடன் உங்களுடைய மதிப்பெண் பட்டியல் மட்டும் போதுமா அப்படின்னா நிச்சயமா போதாது. அது ஒரு பேஸ் மட்டும்தான். எயிட்டி பர்சன்ட் நான் எடுத்துட்டேன், எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் எடுத்துட்டேன், இமீடியட்டாக எனக்கு வேலை கிடைச்சிடும், தொண்ணூறு சதவீதம் மதிப்பெண் எடுத்திருக்கேன் எனக்கு வேலை கிடைக்கும் அப்படின்னா கிடையாது. அது ஒரு பேஸ். அது உங்களை படிக்கட் மாதிரி வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுக்கான ஒரு பேஸ் தான். பிறகு என்ன தெரிந்து கொள்ள வேண்டும்? ஒரு நிறுவனத்தில் இங்கே பல பேர் வந்து வேலைக்கு சேருவீர்கள். அந்த நிறுவனத்தில் சேர்றது ஒரு கஷ்டம், ப்ளஸ் அந்த நிறுவனத்திலேயே தொடர்வது இரண்டாவது கடினமான விஷயம். நிறைய காம்படிஷன் இருக்கும். உள்ளே நுழைவதற்கு அவர்கள் எதிர்பார்க்கக்கூடிய திறன் மாணவ மாணவிகளிடமிருந்து என்ன எதிர்பார்க்கிறார்கள் நிறுவனங்கள்? First thing is attitude.
What do you mean by attitude? What do you mean by confidence? இன்டர்வியூவில் போய் உக்காந்தீங்கன்னா அப்படின்னா அவர்கள் கேட்கக்கூடிய விஷயங்கள், முதல்ல எந்த ஒரு நிறுவனத்துக்கு நீங்கள் வந்து நேர்காணலுக்கு சென்றாலும் டைரெக்டாக போய் என்னுடைய சிவியை எடுத்துட்டு நான் இந்த காலேஜில் படித்தேன், இந்த மார்க் படித்தேன் அப்படிங்கிறது அவர்களுக்கு தேவையில்லை. அந்த நிறுவனத்தை பற்றி உங்களுடைய புரிதல் என்னவாக இருக்கிறது அப்படிங்கிறது அவர்கள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம். அந்த நிறுவனத்தை பற்றி நீங்கள் புரிந்து வைத்திருக்கிறீர்களா? அந்த நிறுவனத்தின் தொழிலை பற்றி நீங்கள் புரிந்து வைத்திருக்கிறீர்களா? உங்களுடைய ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், உங்களுடைய வேலை, எந்த வேலைக்காக நான் வந்து அப்ளை பண்ணியிருக்கணும், அந்த வேலையை நன்றாக தெரிந்து வைத்திருக்கிறேன்னா, அந்த வேலை என்னென்ன ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் நான் எடுக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சிருக்கீங்களா? இதுதான் ஃபஸ்ட்டு அவங்க எதிர்பார்க்கிறது. உள்ளே போயிட்டு நான் வந்து என்னோட மதிப்பெண் பட்டியல் எண்பத்தி ஐந்து சதவீதம் எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவர்கள் உங்களுக்கு வேலை தரமாட்டார்கள். அடுத்ததாக அந்த நிறுவனம் உங்களை வந்து தேர்வு செய்ய வேண்டும் என்றால் அந்த நிறுவனத்திற்கு என்ன லாபம் அப்படிங்கிறத நீங்கள் அவர்களுக்கு நிரூபிக்க வேண்டும். நான் வந்து அந்த நிறுவனத்தில் இர்ரீப்ளேசபிளாக இருப்பேன் அப்படின்னா நிச்சயமாக அந்த நிறுவனம் உங்களை ஒரு பொழுதும் வேலையை விட்டு தூக்காது. அதற்கு நூறு பேர் இன்டர்வியூ அட்டன் பண்ண வராங்க அப்படின்னா நூறு பேரில் நான் தனியாக தெரிய வேண்டும் என்றால் என்ன பண்ணணும்? என்னை அவர்கள் தேர்வு செய்ய வேண்டும் என்றால் நான் என்ன செய்ய வேண்டும்? நூறு பேரும் வந்து டிகிரி முடிச்சிருக்காங்க, நூறு பேரும் ஏறக்குறைய ஒரு எழுபதிலிருந்து எண்பது சதவீதம் மதிப்பெண் பெற்றிருக்கிறார்கள். ஏன் உங்களை அவர்கள் தேர்வு செய்ய வேண்டும்? உங்களை தேர்வு செய்வதற்கு மற்றவர்களை காட்டிலும் உங்களுக்கு ஒரு திறன் ஒரு படி மேலாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக உங்களை தேர்வு செய்வார்கள் இல்லையா? ஸோ என்ன ஒரு திறன் மேம்பட்டிருக்க வேண்டும்? First thing communication. பெரும்பாலான நேரங்களில் மாணவ மாணவிகள் வந்து நேர்காணலில் தோற்பதற்கான காரணம் கம்யூனிகேஷன் மட்டுமே. கம்யூனிகேஷன்னா ஆங்கிலத்தில் உரையாடுவது கிடையாது. கம்யூனிகேஷன் அப்படின்னா உங்களுக்கு பிடித்த மொழியில், தமிழாக இருக்கலாம், எந்த மொழியாக இருந்தாலும் நேர்த்தியாக உங்களிடம் ஒரு விஷயத்தை கேட்டால் அந்த விஷயத்திற்குண்டான பதிலை தெளிவாக எதிர்ப்புறம் உட்கார்ந்திருப்பவர்களுக்கு உங்களால் கன்வே பண்ண முடியுதா அப்படிங்கிறத மட்டும்தான் பார்ப்பாங்க. கம்யூனிகேஷன் இருந்தாலே ஐம்பது சதவீதம் வேலை உறுதி. ஏன் அப்படின்னா எந்த ஒரு நிறுவனம் இருந்தாலும் தனியாளா ஒரு நிறுவனத்தை நடத்தவே முடியாது. நிறுவனம் அப்படிங்கிறது வெறும் பில்டிங்கோ கட்டடமோ கிடையாது. நிறுவனம் என்றது அந்த நிறுவனத்தில் வேலை பார்க்கக்கூடிய ஊழியர்கள் அனைவரையும் ஒன்றிணைத்தது தான் அந்த நிறுவனம். ஒன்றிணைப்பது எது அப்படின்னா உங்களுடைய கம்யூனிகேஷன் மட்டும்தான் ஒன்றிணைக்கும். அந்த நிறுவனத்தில் பணிபுரியக்கூடிய ஊழியர்கள் அனைவரும் ஒருவர் ஒருவர் சரியான முறையில் அவர்கள் கம்யூனிகேட் பண்ணாலே அந்த நிறுவனம் நன்றாக வளரும். உதாரணமாக அந்த நிறுவனத்தில் ஒரு டாஸ்க் கொடுக்குறாங்க அப்படின்னா மேலேருந்து கீழே வரும்போது அந்த டாஸ்க் கம்யூனிகேஷன் சரியா இல்லைன்னா, அது ப்ராப்பராக கம்யூனிகேட் ஆகலைன்னா, அவருக்கு புரியலைன்னா வந்து அந்த வேலை நிச்சயமாக நன்றாக நடக்காது.
ஸோ உங்களுடைய பேச்சு திறமையை வளர்த்து கொள்ளுங்கள். Communication is very very important. Sir, நான் டெக்னிக்கலாக பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கேன் சார், எக்கனாமிக்ஸ் படிச்சிருக்கேன், எக்கனாமிக்ஸ் வந்து பிஏ எக்கனாமிக்ஸ் படிக்கிறேன், நான் எனக்கு வந்து எக்கனாமிக்ஸில் எந்த சப்ஜெக்டில் எந்த புக் எடுத்து எந்த டாபிக் கேட்டாலும் என்னால் சொல்ல முடியும். போதுமா வேலைக்கு? போதாது. நான் இன்ஜினியரிங் படிச்சிருக்கேன் சார், எந்த டாபிக் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்கில் எது எடுத்தாலும் என்னால் வந்து சொல்ல முடியும். போதுமா வேலைக்கு? போதாது. இவ்வளோ நாள் வந்து நம்ம பெரும்பாலும் கம்ஃபர்ட் ஜோனில் இருந்துட்டோம். நமக்கு ஒரு விஷயம், ஒரு புத்தகத்தை கொடுத்து அந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை படித்து அதிலிருந்து தேர்வு எழுதி கேள்விகளுக்கான பதிலை நாம் எழுதுவதே பெரிய விஷயமா நினைச்சிட்டு இருக்கோம் இல்லையா? எக்ஸாம் எழுதி பாஸ் பண்றதே பெரிய விஷயமா நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா வேலைக்கு உங்களுடைய தேர்வு போதுமானா நிச்சயமாக போதாது. ஸோ கம்யூனிகேஷன் நம்பர் ஒன். அது இருந்தாலே பாதி இன்டர்வியூ வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். சரி, இது வரைக்கும் நான் எதுவுமே பண்ணலை, எப்படி சார் என்னோட கம்யூனிகேஷன் நான் வளர்த்து கொள்வது? இதுவரைக்கும் எனக்கு பெரிய அளவில் அதில் ஆர்வம் இருந்ததில்லை, இல்லை அதற்கான முயற்சிகளை நான் செய்வதில்லை. எப்படி நான் கம்யூனிகேஷன், எப்படி நான் அதை வளர்த்து கொள்வது? சிம்பிள். பொதுவாக யாராவது ஒரு கேள்வி உங்களிடம் கேட்டால் கேள்விக்குண்டான பதிலை மட்டும் அவர்களிடம் சொல்லுங்கள். அதாவது எங்கேருந்து வரீங்க அப்படின்னு கேட்டால் அவர் ஆரம்பிப்பார், காலையில் நான் தூங்கி எந்திரிச்சு சாப்பிட்டு இந்த பஸ்ஸை பிடிச்சி அங்கேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி இங்கே வந்து இறங்கி இங்கேருந்து இந்த காலேஜுக்கு வந்தேன். அதுவா அதற்குண்டான பதில்? எங்கேருந்து வந்தேன், அவ்வளோதான். எந்த இடத்திலிருந்து நான் புறப்பட்டேன், முடிஞ்சு போச்சு. என்ன படிச்சிருக்கீங்க? அதாவது நான் காலேஜில் எவ்வளோ கஷ்டப்பட்டு படித்தேன் தெரியுமா? ராப்பகலாக உட்காந்து படித்து நான் தேர்வு எழுதி இதை நான் கிளியர் பண்ணேன். என்ன படிச்சிருக்கீங்க, அவ்வளோதான். அதற்கு உண்டான பதில். இதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்க. கேட்ட கேள்வி அதற்குண்டான பதில். கேள்வி எனக்கு புரியவில்லை, கேள்வி எனக்கு தெரியவில்லை என்றால் புரியவில்லை தெரியவில்லை என்பதை நேரடியாக கேள்வி கேட்பவர்களிடம் தெரிவிங்கள். நேரடியாக. இன்னொரு வாட்டி சொல்லுங்க, பரவாயில்ல, எனக்கு தெரியல, பரவாயில்ல. ஆனால் சுற்றி சுற்றி ஆன்சர் பண்ணுறது இருக்குல்ல, அந்த சுற்றி சுற்றி ஆன்சர் பண்ணுறது வந்து இன்டர்வியூவில் எதிரில் உட்காந்துட்டு இருக்கவங்களுக்கு ஈஸியாக தெரியும். தெரியாத ஒரு பதிலை சுற்றி சுற்றி நம்ம சொல்லிட்டு இருக்காங்க. எக்ஸாமில் வேணால் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏதோ பையன் பாவம் கஷ்டப்பட்டு ரொம்ப எழுதியிருக்கான், நாலு பக்கத்தை ஃபில் பண்ணியிருக்கான் அப்படிங்கிறதுக்காக ஒன்று ரெண்டு மார்க் போடுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஆனால் இன்டர்வியூவில் வாய்ப்பே கிடையாது. அந்த மாதிரி வந்து எழுதுவதோ அந்த மாதிரி சொல்வதோ வந்து வாய்ப்பே கிடையாது. ஸோ கம்யூனிகேஷனை வளர்த்து கொள்ள வேண்டும் வேலை வேண்டும் என்றால். அடுத்தபடியாக வேலைக்குள்ளே நுழைஞ்சதுக்கப்புறம் ஹெவி காம்படிஷன் இருக்கும். விளையாட்டுக்காக சொல்லலை, எந்த நிறுவனத்தில் நுழைந்தாலும் கல்லூரியில் இருக்கக்கூடியதை விட நீங்கள் வெளியில் சந்திக்கக்கூடிய, நிறுவனங்களில் சந்திக்கக்கூடிய காம்படிஷன், எதிர்பார்ப்பு, உங்களிடமிருந்து அவர்கள் எதிர்பார்க்கக்கூடியது ரொம்ப அதிகமாக இருக்கும். இங்கே ஒரு ஃப்ரெண்ட் இருக்கான் அப்படின்னா, ஒரு ஃப்ரெண்ட் இருக்காங்க பக்கத்தில் வந்து நீங்கள் ஹெல்ப் கேட்டீங்க அப்படின்னா உடனடியாக உங்களுக்கு உங்களுடைய நண்பர் வந்து அந்த பாடத்தை பற்றி உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பதாக இருக்கட்டும், உங்களுக்கு உதவுவதாக இருக்கட்டும், உடனடியாக ஓடி வந்து செய்வார்கள். அட்லீஸ்ட் ஒரு சில நண்பர்களாச்சும் ஓடி வந்து செய்வாங்க. ஆனால் வெளியில் நிறுவனங்களில் நீங்கள் வேலை பார்க்கும்போது நீங்கள் யாரிடம் கேட்கிறீர்களோ அவர்களே உங்களுடைய போட்டியாளர். அவர்கள் உங்களுக்கு உதவுவார்கள் என்று எதிர்பார்ப்பது தவறு. ஸோ அப்போ என்ன பண்ணணும்? நிறுவனத்தில் உள்ளே நுழைந்த பிறகு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்கேருந்து இந்த கேம்பஸ்லேருந்து வெளியில் போகும்போது எப்படியும் ஏதோ ஒரு நிறுவனத்தில் நீங்கள் பணிபுரிவீர்கள். ஒரு விஷயம் செய்வதற்கு எவ்வளவு உழைப்பை நான் போட வேண்டும் என்பது அந்த விஷயம் செய்து முடிப்பதற்கான உழைப்பாக இருந்தால், உதாரணமாக ஒரு கோடு அடிக்கிறதுக்கு ஒரு கோடு அடிக்கிறதுக்கு எனக்கு நான்கு மணி நேரம் செலவாகும், நான்கு மணி நேரம் என்னுடைய உழைப்பை நான் போடுவேன் என்றால் நீங்கள் எட்டு மணி நேரம் உங்களுடைய உழைப்பை போட வேண்டும். Simple, two X. ஒரு விஷயத்தை செய்வதற்கு தேவைப்படும் உழைப்பை விட இரண்டு மடங்கு உழைப்பை நீங்கள் அந்த விஷயம் செய்வதற்காக போடுகிறீர்கள் என்றால் அந்த விஷயத்தில் நீங்கள் தோற்பதற்கு வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே கிடையாது. ஒரு எக்ஸாமில் நான் ஃபெயில் ஆகிறேன், ஒரு சப்ஜெக்டில் நான் ஃபெயில் ஆகிறேன், அந்த சப்ஜெக்டை புக்ஸை படித்து முடிக்கிறதுக்கு உனக்கு வந்து ஒரு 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 டாப்பிக்கை படிக்கிறதுக்கு இரண்டு மணி நேரம் ஆகிறது என்றால் நான்கு மணி நேரம் அந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய அந்த பர்டிகுலர் டாப்பிக்கை படிச்சீங்கன்னா ஃபெயில் ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இதே தான் நிறுவனத்திலும். யாரை வேணால் அந்த நிறுவனத்திலிருந்து தூக்கலாம், உங்களை மட்டும் தூக்க மாட்டார்கள். ஏன்னா மற்றவர்களை காட்டிலும் உங்களுடைய உழைப்பு அதிகமாக அந்த நிறுவனத்துக்கால் போடப்பட்டிருக்கிறீர்கள் போடப்பட்டிருக்கிறது. ஸோ அதனால் நிச்சயமாக அதை உங்களை வந்து வெளியேற்றுறதுக்கு வாய்ப்பில்லை. இப்படி எல்லோரும் வந்து முடிச்சுட்டு போயிட்டு ஒரு கல் ஒரு நிறுவனத்தில் வேலை பார்க்க போகிறீர்கள். நிறைய பேருக்கு காம்படிட்டிவ் எக்ஸாம் எழு எழுதி அரசு துறையில் சேர வேண்டும் என்றும் வாய் ஆசைகள் இருக்கும். எத்தனை பேர் இங்கே அரசு வேலை செய்ய வேண்டும் என்ற ஆர்வமோடு இருக்கிறீர்கள்? சும்மா கை தூக்குங்க.
கொஞ்சம் பேர் தான் இருக்கீங்க, ஓகே, மீதி பேர்லாம் இருப்பாங்க, ஆனால் கை தூக்க மாட்டாங்க. சரி, அரசு துறையில் வேலை வேண்டும். இது ரொம்ப ஜெனரிக்கா இல்லையா? ஏதோ ஒரு அரசு வேலை. எதற்காக அரசு வேலை அப்படின்னா, இந்த சைடில் பெற்றோர்கள் உட்கார்ந்துருக்காங்க, அவர்களுக்கு பெருமையாக இருக்கும் இல்லை? தம் பொண்ணோ பையனோ வந்து அரசு அதிகாரியாக இருந்தால் பெற்றோர்களுக்கு பெருமையாக இருக்கும், சுற்றி இருப்பவர்களுக்கு பெருமையாக இருக்கும், வேலை எளிதாக இருக்கும், லீவ் அடிக்கடி போடலாம், அஞ்சு மணிக்கு வீட்டுக்கு வந்துடலாம், சனி ஞாயிறு விடுமுறை, இதெல்லாம் உங்கள் மைண்டில் இருந்ததுன்னா அப்படியே அதை அழிச்சிருங்க. அது இல்லை, சனி ஞாயிறு விடுமுறை கிடையாது, நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஐந்து மணிக்கு வீட்டுக்கு செல்ல முடியாது, நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். பெருமையாக இருக்கும் அரசு அலுவலர்கள், பெற்றோர்களுக்கு பெருமையாக இருக்கும், உங்களுக்கும் அது ஒரு பெருமையாக இருக்கும். ஆனால் அதுவல்ல, அரசு வேலை வாங்க வேண்டும் என்றால் தன்னை அதற்கு முதலில் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். நான் என்னை தயார்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படின்னா, நான் சொன்ன நிறுவனத்தில் ஒரு நூறு பேர் வேலை பார்க்குறாங்க அப்படின்னா அதற்கே இரண்டு மடங்கு உழைப்பு போட வேண்டும் என்றால் அரசு வேலைக்கான தேர்வை எழுதுபவர்கள் லட்சக்கணக்கில் இருக்கிறார்கள். அதற்கு என்னுடைய உழைப்பை நான் எவ்வளவு போட வேண்டும்? எப்படியாச்சும் கைத்தை பிடிச்சி மேலே வந்துடுவீங்க அப்படிங்கிற ஒரு ஆசையோட கனவுகளோட உங்களுடைய பெற்றோர்கள் இங்கே அமர்ந்திருக்கிறார்கள். சில பெற்றோர்கள் இங்கே வந்திருக்கலாம், இல்லை வீட்டில் கூட இருக்கலாம். எந்த ஒரு போட்டித் தேர்வுக்கு தயாராகும் பொழுதும் அவர்களை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். லட்சம் பேர் எழுதக்கூடிய அந்த தேர்வை நான் எப்படி எதிர்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத முழுமையாக உள்வாங்கி படித்தாலே போதுமானது. தேர்வு எழுதித்தான் அரசு வேலையில் உள்ளே வர முடியும், வேற வழியே கிடையாது. சார் ரெக்கமெண்டேஷன் வாய்ப்பில்லை, எக்ஸாமினேஷனில் ரெக்கமெண்டேஷன்லாம் வாய்ப்பு கிடையாது. உங்களுடைய உழைப்பை முழுமையாக நீங்கள் செலுத்தினால் மட்டும்தான் அரசு தேர்வில் வெற்றி பெற முடியும். எனக்கு வந்து மனு கொடுக்கும்பொழுது, சார் ஏதாவது ஒரு கவர்மெண்ட் வேலை இருந்தால் போதும் அப்படின்னு தான் மனு வரும். அப்படி கிடையாது. எந்த தேர்வை நீங்கள் எழுத போகிறீர்கள், ஒவ்வொரு தேர்வுக்கும் ஒவ்வொரு விதமாக ப்ரிப்பரேஷன் இருக்கும். அப்படி இல்லை நம்ம வந்து ஜென்ரலாக ப்ரிப்பேர் பண்ணிட முடியாது. யூபிஎஸ்சி தேர்வு எழுதணும்னா அதற்கு ப்ரிப்பரேஷன் தனியாக இருக்கும், குரூப் ஒன் எழுதணும்னா அதுக்கு ப்ரிப்பரேஷன் தனியாக இருக்கும், குரூப் டூ எழுதணும்னா அதுக்கு தனியாக இருக்கும். ஒவ்வொரு தேர்வுக்கும் உங்களுடைய படிக்கும் விதம், முறை அனைத்தும் வந்து வேறுபடும்.
ஸோ ஃபஸ்ட்டு என்ன டிசைட் பண்ணணும், ஏதோ ஒரு அரசு வேலை அப்படிங்கிறத பண்ணக்கூடாது. எந்த தேர்வை நான் எழுத போகிறேன், அந்த தேர்வுக்கான சிலபஸ் என்ன, அந்த சிலபஸை எப்படி படிக்க போகிறேன், எப்படி படித்து முடித்து அந்த சிலபஸ்க்கு உண்டான மாக் டெஸ்ட். ஒரு எக்ஸாம் எழுதுவதற்கு முன்பு பல முறை நீங்கள் அந்த மாக் டெஸ்ட் எத்தனை முறை நீங்கள் அதில் எழுதி பார்க்க போகிறீர்கள் அப்படிங்கிறது சிம்பிள், ரொம்ப சிம்பிள். நீங்கள் ஒரு கிளாஸ் போகிறீங்க, கோச்சிங் கிளாஸ் போகிறீங்க. கோச்சிங் கிளாஸில் ஒரு லட்சம் பேரோ ரெண்டு லட்சம் பேரோ இருக்க போகிறது இல்லை, நூறு பேர் நூறு பேர் இருக்காங்க அப்படின்னா அந்த நூறு பேரில் உங்களால் அஞ்சு ரேங்க்குள்ளே வர முடிஞ்சதுன்னா ஈஸி தானே. அதுக்கப்புறம் அந்த போட்டித் தேர்வில் எளிதாக வென்று விடலாம் இல்லையா? ஃபஸ்ட்டு ஃபைவ் ரேங்க்ஸ்குள்ளே வர முடிஞ்சதுன்னா அந்த போட்டித் தேர்வை மிக எளிதாக வென்று விடலாம். ஸோ அதற்கு உங்களுடைய உழைப்பை அங்கே கிளாஸில் இருக்கக்கூடிய நூறு மாணவ மாணவிகளை காட்டிலும் உங்களுடைய உழைப்பு ஒரு படி மேலே இருந்தால் மட்டும்தான் அது சாத்தியமாகும். சார் அவன் ஏதோ சும்மாவே சுற்றிட்டு இருந்தான், திடீர்னு பார்த்தா எக்ஸாம் கிளியர் பண்ணிட்டான், என் கூடயே தான் சுற்றிட்டு இருந்தான், ஊரில் பக்கத்துலேயே உட்காந்துட்டு இருந்தான், திடீர்னு பார்த்தா ஒரு எக்ஸாம் கிளியர் பண்ணிட்டான், நானும் போய் ஒரு எக்ஸாம் எழுத போகிறேன். இல்லை, நீங்கள் பார்க்கும் பொழுது அவர்கள் சும்மா சுற்றிட்டு இருந்த மாதிரி தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் அதற்கு பின்னால் அவர்கள் போட்ட உழைப்பு எவ்வளோ இருக்குன்றத அவர்கிட்ட நீங்கள் கேட்டால் மட்டும்தான் தெரியும். அதனால் சும்மா ஃப்ளூக்கில் வந்து நான் எக்ஸாம் கிளியர் பண்ணிடுவேன், லக்கில் ஏதோ நாலு ஆப்ஷனுக்கு டக்கு டக்குன்னு டிக் அடித்து ஒரு ஆப்ஷன் எடுத்தால் நான் வந்து கிளியர் பண்ணிடுவேன் அப்படின்னா நிச்சயமாக அது பண்ணவே முடியாது. ஸோ அதனால் ஒட்டுமொத்த இங்கே இருக்கக்கூடிய மாணவ மாணவிகள் இன்றைக்கு உங்களோட கிராஜுவேஷன் முடிச்சுட்டு இதற்கப்புறம் உங்களுக்கும் கல்லூரிக்கும் எந்த தொடர்பும் இல்லை, சர்டிஃபிகேட் வாங்கியாச்சு. கல்லூரியோட காலங்களில் நிறைய என்ன என்ஜாய் பண்ணணுமோ கல்லூரி காலங்களில் மெமரிஸ் எல்லாத்தையும் க்ரியேட் பண்ணி உங்களுக்கு சர்டிஃபிகேட்ஸும் கொடுத்து முடிச்சாச்சு. இப்போ தான் நீங்கள் உண்மையான ஒரு உலகத்திற்குள்ளே செல்ல போகிறீங்க, காம்படிட்டிவ் வேர்ல்டுக்குள்ளே. ஸோ அதற்கு நீங்கள் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். நினைவில் கொள்ளுங்கள், எந்த ஆண்டு நீங்கள் கல்லூரி படிப்பை முடிக்கிறீர்களோ, எந்த ஆண்டு கல்லூரி படிப்பை முடிக்கிறீர்களோ அதே ஆண்டு வேலையை தேர்வு செய்ய வேண்டும், வேலையில் சேர வேண்டும். ஒரு ஆண்டு கடந்துருச்சு அப்படின்னா அடுத்த ஆண்டு யார் யாரெல்லாம் கல்லூரி படிப்பை முடிக்கிறாங்களோ உங்களுக்கு காம்படிஷன் டபுள் ஆகும், நிச்சயமாக குறையாது. ஸோ அதனால் எந்த ஆண்டு முடிக்கிறீங்களோ அதே ஆண்டு வேலையில் சேர வேண்டும். இங்கே இருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு நீங்கள் படித்து முடித்ததோ மதிப்பெண் பெற்றதோ பெருமையான விஷயம் கிடையாது.
ஒரு வேலையில் சேர்ந்து தன் பிள்ளை சான்றோன் என ஊர் சொல்ல கேட்கும் தாய் தான் வந்து பெருமைப்படுவாள். ஸோ அதனால் இங்கே இருக்கக்கூடிய அத்தனை மாணவ மாணவிகளுக்கும் உங்களுக்கு பிடித்த துறையில் மிக சிறந்த ஒரு ஒரு எம்ப்ளாய்மெ எம்ப்ளாயியாக கூட இருக்கலாம், இல்லை சில பேருக்கு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு கூட இருக்கலாம், தொழில் முனைவோராக கூட இருக்கலாம். அத்தனைக்கும் தமிழ்நாடு அரசு பல திட்டங்களை வந்து வகுத்து வைத்துள்ளது. எனக்கு ஃபீஸ் கட்ட முடியல, ஹையர் ஸ்டடீஸ் பண்ணுறதுக்கு நிறைய பேர் இருக்கலாம், எனக்கு ஹையர் ஸ்டடீஸ்க்கு ஃபீஸ் கட்ட முடியலன்னா அதற்கு ஏற்பாடு செய்து கொடுக்கப்படும். தொழில் தொடங்குவதற்கு எனக்கு முதலீடு இல்லை, முதலீடு தொழில் தொடங்குவதற்கு அரசாங்கமே கொடுத்து உங்களுக்கு தொழில் தொடங்குவதற்கான ஏற்பாடுகளை செய்து கொடுக்கும் திட்டமும் இருக்கிறது. ஸோ அதை தேடி நீங்கள் வந்து போய் பார்க்கணும், அதனுடைய கைட்லைன்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்க்க வேண்டும். ஸோ இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாணவ மாணவிகளும் வெற்றியாளராக, சாதனையாளர்களாக இந்த உலகிற்கு வர வேண்டும் என்பதனை கூறி இந்த காலேஜ்க்கு மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன் என்னை அழைத்ததற்கு மீண்டும் ஒரு முறை நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
D Sakthiswari, D Saranya, R Saranya.